சங்கீதம் 87:1, அவர் அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்களில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நம்முடைய தேவனுடைய அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்களில் என்ன பண்ணுகிறதா? ஆமா, இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு அஸ்திபாரம் இருக்கு. எல்லாவற்றுக்கும் என்ன இருக்கு? எல்லாவற்றுக்கும் ஒரு அஸ்திபாரம் இருக்கு. இந்த வீட்டை, இந்த ஆலயத்தை எடுத்துக்கொண்டா இதுக்கு ஒரு அஸ்திபாரம். நமக்கு ஒரு அஸ்திபாரம் இருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த அஸ்திபாரம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துங்கிற அஸ்திபாரமே அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை யாராலும் என்ன பண்ணக்கூடாது, ஒருவராலும் போடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்து தான் நமக்கு அஸ்திபாரம். இந்த பூமியில நமக்கு தெய்வம், நம்மளை வாழ வைக்கிறவர், பரமராஜ்யத்திலே சொர்க்க பாக்கியத்திலே கொண்டு போய் சேர்க்கிறவர் அப்படி என்று சொல்வோமானால் அதற்கு அஸ்திபாரமாய் மூளைக்கல்லாய் இருக்கிறவர் யார்தான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் கடந்து வருகிற நமக்கு அவர் ஒரு அஸ்திபாரத்தை காண்பிக்கிறார். அதான் பரிசுத்த பர்வதங்களில் இருக்கிறது. அவருடைய அஸ்திபாரம் எங்க இருக்கா? அப்ப நம்முடைய வாழ்க்கையில இயேசு அஸ்திபாரமா இருக்கிறார். அதற்குள்ள ஒரு அஸ்திபாரம் என்னன்னா பரிசுத்தம். அதற்குள்ள ஒரு அஸ்திபாரம் என்ன? பரிசுத்தம். நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தம் உள்ளவர். நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தம் உள்ளவர். ஒரு விசேஷத்துல நடந்த ஒரு சம்பவம். அதுல ஒரு மனுஷன், சபைக்கு போற ஒரு மனுஷன் தான். அங்கே சபையில சில அந்த இடத்துல அந்த விசேஷத்துல பிரச்சனை வரும்போது சோத்திரம், அந்த ஊர் மக்கள் சொந்த பந்த உறவுகள் பேசுது. சோத்திரம், நீ சபைக்கு போகிறதானே, ஆமா, நீ குடிக்கலாமா, நீ கெட்ட வார்த்தை பேசலாமா? சபைக்கு போற அந்த மனுஷன் குடிச்சிட்டு அந்த இடத்துல கெட்ட வார்த்தை பேசுறார். அப்ப சொல்றான், நீ தானே குடிச்ச, நீ தானே பேசுற அப்படிங்கிறார். அப்ப அந்த ஊருக்காரவங்க சொல்றாங்க, நாம் பேசலாம், நான் பேசலாம், நாங்க குடிக்கலாம், நீ குடிக்கலாமா? நீ சபைக்கு போற இல்ல, ரட்சகரை தொழுது கொள்றீ இல்ல, இயேசு ஆராதிக்கிறீல்ல, நீ குடிக்கலாமா, நீ கெட்ட வார்த்தை பேசலாமா? அப்ப உலக மனுஷனுக்கு தெரிஞ்சிருக்கு பாத்தீங்களா, அவங்களும் உலக வழிபாட்டுக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அது ஒத்து போகும். குடிக்கிறதும் பாவம் செய்யறதும் கெட்ட வார்த்தை பேசுறதும் அநியாயம் செய்யறதும் அக்கிரமம் செய்யறதும் அவங்களுக்கு அது சர்வசாதாரணம். அது அந்த வழிபாட்டுக்குள்ள இருக்கு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அதை பெருசுபடுத்தல. ஆனா கிறிஸ்துவ வழிபாட்டுக்குள்ள அப்படி கிடையாது. இரட்சகரை வழிபடுகிற வழிபாட்டுக்குள்ள எது கிடையாது? பாவத்திற்கோ போதை வஸ்துக்கோ கெட்ட வார்த்தை பேசுகிறதற்கோ இங்க இடமே இல்லை. சினிமாவுக்கு இடமே கிடையாது.
பாருங்க, உலக வழிபாட்டுல சினிமா பாட்டை போட்டு என்ன பண்ணிடுவாங்க? ஆமா, அதுல சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி நம்ம போட முடியுமா? அப்ப சோத்திரம், உலக வழிபாட்டுக்கும் தேவனை வழிபடுகிற வழிபாட்டுக்கு என்ன இருக்கு? வித்தியாசங்கள் இருக்குங்கிறத நீங்களும் நானும் புரிந்து கொள்ளணும். புரிந்து கொள்கிறது மாத்திரமல்ல, உலக மனுஷனுக்கு அதை விளங்க பண்ணணும். அல்லேலூயா. எப்படி விளங்கும்? உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஜீவியம் தான் உலக மனுஷர்களுக்கு அதை விளங்க பண்ணும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதான் பரிசுத்த பர்வதமாகிய அஸ்திபாரம். தேவன் பரிசுத்தங்கிற அஸ்திபாரத்துல இருக்கிறார். தேவனை ஆராதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர்தான் அஸ்திபாரம், அவர்தான் மூளைக்கல், பரமராஜ்யத்துக்கு சொந்தக்காரர் என்று சொல்லி. ஆனா அவர் பரிசுத்தத்தை அஸ்திபாரமாக்கி வச்சிருக்கிறார். அப்ப நம்ம வாழ்க்கையிலும் இயேசுவே அஸ்திபாரமாய் போட்ட நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை என்ன பண்ணணும்? அஸ்திபாரமாய் போடணும். அப்பத்தான் நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அப்பத்தான் இரட்சகரை மகிமைப்படுத்த முடியும். அப்பத்தான் பரம ராஜ்யத்தை அடைய முடியும். அல்லேலூயா. அதனாலதான் பிசாசு தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையில பலமாய் போராடுவான். பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறவங்க யாரா இருந்தால் பாவத்தை வெறுத்து நீதியை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுக்காய் வாழணுங்கிற வைராக்கியத்தோடு இருக்கிறவங்க யாரா இருந்தால் அவங்க வாழ்க்கையில பிசாசு என்ன பண்ணுவான்? பலமா போராடுவான். பாவ சோதனைகளை கொண்டு வருவான், பாவ போராட்டத்தை கொண்டு வருவான். எப்படி ஆயிலும் பரிசுத்த குலைச்சலை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட மனிதர்கள் மூலியமாய் நம்மளோடு பலமாய் அவன் என்ன பண்ணுவான்? போராடுவான். ஆனா நீங்களும் நானும் அப்படிப்பட்ட காரியங்களை ஜெயிக்கணும். அல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகணும். அப்படிப்பட்டதான சூழ்நிலைகளை விட்டு விலகணும். அப்படிப்பட்டதான உறவுகள் நண்பர்களை விட்டு விலகணும். அப்படிப்பட்டதான சோத்திர நட்புகளை விட்டு நம்ம என்ன பண்ணணும்? விலகி பரிசுத்த ஜீவியத்தை பேணி காக்கணும். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர். உலக மக்களுக்கும் நமக்கு ஒரு இடத்துல பரிசுத்தம் இருக்கு. என்னன்னு பார்த்தா உலக மனிதர்கள் சரீரத்துல அவங்க பரிசுத்த ஜீவியத்தை காக்கிறது இல்லை. அவங்க பரிசுத்த குலைச்சலாய் போய் கொண்டு இருக்கிறாங்க. அதை அவங்க பெருசுபடுத்துறது கிடையாது. சோத்திரம், அது அவங்களுக்கு சர்வசாதாரணம்னு வைத்துக் கொள்ளுங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மாம்சத்திலே பரிசுத்த ஜீவியங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அல்லேலூயா. ஏன்னா அவருடைய வருகையின் போது நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதா என்ன பண்ணணும்? காக்கப்படணும். 1 தெசலோனிக்கேயர் 5:23 வாசிங்க.
ஆமென்.
சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக.
உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும்.
பாத்தீங்களா? ஆவி ஆத்மா தானே பரலோகம் போகுது. அப்ப ஆத்மா மட்டும் பரிசுத்தமா இருந்தா போதும் அப்படி சொல்லல. ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது
குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக.
குற்றமற்றதாய் இருக்கும்படிக்கு காக்கப்படுவதாக. அல்லேலூயா. நீங்கள் நானும் நம்முடைய ஜீவியத்தை என்ன பண்ணணும்?
அவர் நம்மளை இரட்சகருக்குள்ள வரும்போது ஞானசான நீதியை நிறைவேற்றும் போது முற்றிலும் நம்மளை பரிசுத்தப்படுத்திட்டார். இரட்சகரை அறிகிறதுக்கு முன்னால எத்தனையோ தீமைகள், பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், அசுத்தங்கள் சொல்ல முடியாது. அவ்வளவு தீமையான வாழ்க்கை தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எப்ப இரட்சகருக்குள்ள வந்தோமோ, ஞானசான நீதியை நிறைவேற்றினோமோ, எப்ப நம்ம பாவத்தெல்லாம் உணர்ந்து அறிக்கையிட்டு மனம் திரும்பணுமோ, அப்பவே நம்முடைய பாவங்கள் முழுவதையும் என்ன பண்ணிட்டார்? சமாதானத்தின் தேவன் முற்றிலுமாய் பரிசுத்தமாக்கிட்டார். அல்லேலூயா. நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை அவருடைய ரத்தத்தினாலே கழுவி தூய்மையாக்கி வச்சிருக்கிறார். ஆனா அவருடைய வருகையின் போது நம்ம எப்படி ஞானசானம் எடுத்ததற்கு பின்பாய் அந்நாளில் இருந்து கர்த்தருடைய வருகை வரைக்கும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதா என்ன பண்ணணும்? காத்து கொள்ளணும். நம்ம தான் காத்து கொள்ளணும். நம்ம தான் என்ன பண்ணணும்? அதான் பரிசுத்த ஜீவியம், பரிசுத்த அலங்காரம், பரிசுத்த பர்வதம், அஸ்திபாரம் என்று சொல்லப்படுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் மாம்சத்திலே பரிசுத்த குலைச்சல் உண்டாகாதபடி பரிசுத்த ஜீவியத்தை காக்கணும். அதை காத்து கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்கிறார். அல்லேலூயா. இது வல்ல பெரிய காரியம். மாம்சத்திலே பரிசுத்தத்தை காக்கிறதில்ல. ஆமா, அதுல காக்கலைன்னா காக்கணும். மாம்சத்திலே பரிசுத்த ஜீவியத்தை காக்கணும். அப்படி காத்து கடந்து வருகிற நமக்கு தேவன் இன்னும் ஒருபடி மேலாக அவர் பரிசுத்த பர்வதத்தை எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. சிந்தனைகளிலே நமக்கு பரிசுத்தம் உண்டாகணும். அதுதான் மெய்யான ஒரு ஆவிக்குரிய ஜீவியம். சரீரத்துல காத்தாலும் சிந்தையில என்ன பண்ணணும்? ஆமா, நம்முடைய யோசனை, நம்முடைய மனதில் தோன்றுகிற காரியங்களிலே பரிசுத்த ஜீவியம் காக்கப்படணும். அதுக்கடுத்து கண்ணின் பார்வையில என்ன பண்ணணும்? பரிசுத்த ஜீவியம் காக்கப்படணும். உலகத்துக்குள்ள போனா அது பொல்லாங்கா இருக்கு. உலகம் பொல்லாங்கிற்குள் கிடக்கிறது என்று வேதம் சொல்கிறது. கடந்த நாட்கள்ல கூட பார்த்தோம். ஏசாயா 33:15 பொல்லாதுன்னு தெரிஞ்சா நம்ம கண்ணை அடைக்கணுமா? வாசிங்க ஏசாயா 33:15. எப்படி நடக்கணுமா? நீங்களும் நானும் நீதியாய் நடந்து
நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி,
நம்ம பேசுறது செம்மையா இருக்கணும். சோத்திரம், அசுத்தமானதை பேசக்கூடாது. செம்மையானதை பேசி
இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து,
தந்திரமா வருகிற ஆதாயத்தை வெறுத்து,
பரிதானங்களை வாங்காதபடிக்கு
லஞ்சம், ஊழல் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நேராய் கடந்து போகாமல் தன் கைகளை எல்லாம் உதறி
தன் கைகளை உதறி இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு
ரத்தம் சிந்தும்படியான யோசனைகளை நாம் கேட்காதபடிக்கு,
தன் செவியை அடைத்து
செவியை எங்க அடைக்கணுமோ அங்கே அடைக்கணும். தவறான ஆலோசனை வரும்போது செவியை அடைத்து
பொல்லாப்பை காணாதபடிக்கு
பொல்லாப்பை காணாதபடிக்கு
தன் கண்களை மூடுகிறவன் எவனோ
தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவனைத்தான் கர்த்தர் உயர்ந்த இடத்திலே வாசம் பண்ணுவார்.
அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான்.
அல்லேலூயா. கண்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். கர்த்தர் உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். பொல்லாதவைகளை காணாதபடி கண்கள் என்ன பண்ணணுமா? கண் அடைக்கப்படணும். இமை எதுக்கு கொடுத்திருக்கிறாரு? நல்ல பிரசங்க வேலையில தூங்குறதுக்கா? அல்லேலூயா. தூங்க வேண்டிய வேலையில தூங்கட்டும். இரவு வேலையில தூங்குங்க, அதிகாலையில எழும்புங்க.
கர்த்தர் எனக்கு சொன்ன காரியம் உணர்த்துற அதிகாலையிலே ரட்சகர் நம்முடைய அருகாமையில வந்து நிற்பார் ஆசையா, என் பிள்ளை என்னை துதிக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு 5 மணிலேருந்து 3 மணிக்கே வந்துருவாரு. அதனால நம்ம தான் நம்ம தூங்குறத விட்டு எந்திரிக்கிறது இல்லை. அப்படி இப்படின்னு தட்டு தடுமாறி எப்படியாவது கடைசியிலேயாவது நம்ம பிள்ளை எந்திரிச்சிருமுன்னு என்ன பண்ணுவார்? ஒவ்வொரு நாளும் இரட்சகர் தம்முடைய பிள்ளையுடைய அருகாமையில 3 மணிக்கு டான் வந்து நிற்பார். 6 மணி வரைக்கும் காத்திருப்பார். அதுக்கப்புறம் அவர் போயிடுவார். அல்லேலூயா. தேவனை சந்திக்கணும்னா அதிகாலையை தவிர வேற எந்த நேரத்திலும் அவரை சந்திக்க முடியாது. அவர் இறங்கி இந்த பூமியிலே உலாவுகிற நேரம் அந்த நேரம். அல்லேலூயா. அதனால 3 to 6 தேவனுடைய பாதத்துல உட்காரணும். நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறதுனால குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது 5 to 6 என்ன பண்ணணும்? எழும்பி அவரை துதிச்சிட்டு என்ன பண்ணிடணும்? செபிச்சிட்டு அவருடைய வார்த்தைகளை கொஞ்சம் வாசிச்சுட்டு அதுக்கப்புறமாவது படுத்து உறங்குங்க. கர்த்தர் நல்லவர். ஆனா சோத்திரம், இந்த அதிகாலை நேரம் முழுவதும் உறங்கிட்டீங்கன்னா தேவன் நமக்கு உதவியாய் காரியங்களை என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. அதனால விசுவாசம் என்ன செய்யறான் தெரியுங்களா? மற்ற எல்லா நேரத்தை விட இந்த 3 to 6 தான் அப்படி ஒரு தூக்க மயக்கத்தை கொடுப்பான். நம்மளால என்ன முடியாது, எந்திரிக்கவே முடியாது. பழகுனவங்களுக்கு அது இலகுவா இருக்கும். அதிகாலையில எழும்பி ஜெபிக்கிறவங்களுக்கு அது இலகுவா இருக்கும். பழக்கம் இல்லாதவர்களுக்கு ஆமா, நீங்க விரும்பினாலும் அந்த இடத்தை எட்டி பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நித்திர மயக்கம் நம்மளை என்ன பண்ணும்? தூங்க வைக்கும். அந்த நேரத்துல நம்முடைய கண்கள் அடைபடக்கூடாது, கண்கள் விழித்திருக்கணும். அல்லேலூயா. அதனால 3 மணி நேரம் ஜெபிக்கணும். நம்மளால 3 மணி நேரம் ஜெபிக்க முடியாது. 5 to 6 1 மணி நேரமாவது விழிக்க வேண்டாமா? கர்த்தருடைய பிள்ளைகள் இதுல கவனம் செலுத்துங்க. ஆண்டவர் உன்னத பாட்டுல பார்த்தா ஆசை ஆசையா வந்து கதவை தட்டுறார். ஆனா அவளோ எழும்புறதுக்கு என்ன இல்லை, மனம் இல்லை. அதுக்கப்புறம் அவர் தட்டி தட்டி பார்த்து அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் இவ தேடுறா. ஆனா தேவன் என்ன பண்ணல, தென்படல. அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் விழிக்க வேண்டிய காலத்துல விழிக்கலைன்னா, ஆபத்து கிட்டி இருக்கும்போது கூப்பிடும் போது அவர் சமீபமாய் வரமாட்டார். அதனால அதிகாலையில எழும்பி என்ன பண்ணிருங்க, தெய்வத்தை பாடி ஆராதிச்சிருங்க. அந்த ஆசை நமக்கு வரணும். என் ஆண்டவர் இயேசு அதிகாலையில என் அருகாமையில இருப்பார். அவர் எனக்காக ஏக்கத்தோடு இருப்பார். அவரை நான் பாடி என்ன பண்ணணும், துதிக்கணும், பாடி அவரை ஆராதிக்கணும். ஆமா, சோத்திரம். அது அப்படிப்பட்ட இடத்துக்கு நம்ம கடந்து வரும்போது கிருபைகளை தந்துட்டு போவார். அந்த கிருபைகளை வைத்து தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகளை சமாளித்து கடந்து போவதற்கு அது ஏதுவா இருக்கும். அல்லேலூயா. சரி, ஒருவேளை நமக்கு அதிகாலை ஜெபங்கள் தொடர்ச்சியாய் தடைபடுமானால் இந்த நாளில் விழித்துக் கொள்ளுங்க. அதிகாலையில் எழும்பி தேவனை நோக்கி பாருங்க. தேவன் நமக்கு உதவி செய்வார், இரக்கம் செய்வார். இரவு வேளையில ஜெபிச்சுட்டு படுங்க. அதிகாலையில எழும்பி ஜெபிக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி பாரத்தோடு ஜெபிச்சுட்டு படுங்க. அதிகாலையில கர்த்தருடைய பாதத்தில் அமர்வதற்கு தேவன் இரக்கம் செய்வார். கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, ஸ்தோத்திரம், நம்முடைய கண்கள் என்ன பண்ணணுமா?
அடைபடணும். பொல்லாதவைகளுக்கு, ஆமா, பொல்லாத காரியங்களுக்கு நம்முடைய கண்கள் அடைபடணும். ஆமை, ஸ்தோத்திரம். தேவ சமூகத்தில் அடபற்றக்கூடாது, கண்ணை மூடி தூங்கிடக்கூடாது, அதிகாலையில கண்ணை மூடி தூங்கிடக்கூடாது. இந்தந்த நேரங்களில் நம்ம விழிப்பா இருந்து கர்த்தருடைய காரியங்களிலே கவனமாய் கேட்கணும். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஆனா பொல்லாதவைகள் என்று வருது பார்த்தீங்களா? அப்படி பொல்லாதவைகளா இருந்தால் நம்முடைய கண்கள் என்ன பண்ணணும்? அடைபடணும், கவனமா இருக்கணும். நம்ம வாகனம் ஓட்டிக்கிட்டு போறோம், இல்ல நம்ம நடந்து போறோம் ஒரு பாதையில, ஒருத்தன் குடிச்சுக்கிட்டு தாறு மாறா ஓட்டிக்கிட்டு வரான்னு வச்சுக்கோங்க. நீங்களும் நான் என்ன செய்வோம்? ஆஹா, இவன் நம்ம ஒழுங்கா போனாலும் இவன் ஒழுங்கு இல்லாம என்ன பண்றான், வரான். அப்ப நம்ம இன்னும் கவனமா இருந்தா தான் நம்ம சேதத்துக்கு என்ன பண்ண முடியும், தப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் வண்டியை என்ன பண்ணிடுவோம், இல்ல நடந்து போறோம் ரொம்ப ஓரமா என்ன பண்ணிடுவோம், ஒதுங்கிடுவோம். இல்ல இல்ல நான் ரூல்ஸ் படிதான், நான் சரியா தான் போறேன்னா அவன் இடிச்சிட்டு போவான். அப்புறம் மாவு கட்டு போட்டு தொட்டியில என்ன பண்ணிடுவாங்க, கால் ஆட்டிடுவாங்க. சோத்திரம். அதனால அது மாதிரி நேரத்துல இன்னும் விழிப்பா இருந்து நம்ம என்ன பண்ணணும், ஒதுங்கி நம்ம தான் போக வேண்டியது இருக்கு. இல்லைன்னா என்ன செய்ய, அவன் நம்மள்ட்ட என்ன பண்ணிடுவான், மோதிட்டு போயிடுவான், சேதத்தை உண்டாக்கிட்டு போயிடுவான். இது போல சோத்திரம் பல விதமான காரியங்கள் நமக்கு எதிராய் பொல்லாதவைகளாய் கடந்து வரும். நம்ம ஒழுங்கா போவான், அவன் ஒழுங்கீனமா வருவான். நம்ம ஒழுங்கா போவான், ஒழுங்கீனமா வருவாங்க. நம்முடைய கண்கள் என்ன பண்ணணும்? இப்பெல்லாம் அடப்பட்டு தான் கிடக்குது. இப்ப அடப்பட்டு ஒரு புண்ணியமும் கிடையாது. இப்ப கண்ணு விழிச்சிருக்கணும். அல்லேலூயா. அதனால பொல்லாதவைகள் நமக்கு முன்பதாய் கடந்து வரும்பொழுது நம்முடைய கண்கள் என்ன பண்ணிடணும்? கண்ணை அடைச்சிடணும். கர்த்தருக்கு சோத்திரம். அப்படி பொல்லாங்குக்கு தப்பணும். அப்படி தப்புனாதான் நம்முடைய ஜீவியம் பாதுகாக்கப்படும். அல்லேலூயா. அப்பதான் பரிசுத்த பர்வதம், பரம ராஜ்யம், பரம ராஜ்யத்தை அடைய முடியும். சும்மா சர்ச்சுக்கெல்லாம் வந்தா பரலோகம்லாம் இந்த இதெல்லாம் நம்பாதீங்க. சர்ச்சுக்கு வர்றதுனால ஒரு மனுஷனும் பரலோகம் போக முடியாது. சர்ச்சில் வந்து பிரசங்கிக்கிறதை கேட்டு நடக்கிறதுனால தான் பரலோகம் போக முடியும். அல்லேலூயா. ஞானசானம் எடுத்தனால பரலோகம் போக முடியுமா? ரட்சகரை விசுவாசிக்கிறதுனால பரலோகம் போக முடியுமா? இப்ப வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அந்த வசனம் உண்மைதான். யாருக்கு? கட்ட கடைசியில சாக போற இடத்துல இயேசுவே உங்களை தெரியாத இப்பதான் கேள்விப்பட்டேன், என் பாவங்கள் எல்லாம் மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு சாகுறான் பாருங்க, அவனுக்கு பரமராஜ்யத்தை கொடுப்பார். அல்லேலூயா. ஆனா நமக்கு காலங்கள் வாழும்படியான காலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு பத்தியிலா. இப்ப இயேசுவை விசுவாசித்தாலும் ஞானசான நீதியை நிறைவேற்றியிருந்தாலும் சபைக்கு வார வாரம் போனாலும் பரிசுத்த ஜீவியம் இல்லாமல் பரமனை அடைய முடியாது. அல்லேலூயா. அந்த பரிசுத்த மாம்சத்திலே சரீரத்திலே மாத்திரம் அல்ல, நம்முடைய சிந்தனை மண்டலத்திலே பரிசுத்த ஜீவியத்தை காக்கணும். அப்பதான் பரமராஜ்யத்தை அடைய முடியும். அதான் உலக மனுஷனுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம். உலக மனுஷன் கூட சரீரத்தில பரிசுத்தத்தை காக்கிறான், காக்க முடியுது. அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனா சிந்தையில பார்வையில, பேச்சுல, அதுக்கப்புறம் தான் செயல்ல. அல்லேலூயா. ஆமா, இதுல எல்லாம் பரிசுத்த ஜீவியத்தை காக்கணுமே. எப்படி காக்கிறது? தெய்வம் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. நீங்கள் நான் ஆண்டவரே, அதுக்கு தான் காலையில எழும்பி ஜெபிக்கிறோம். காலையில எழும்பி என்னத்தை ஜெபிக்கிறோம்? ஆண்டவரே, என் சிந்தையில பரிசுத்தத்தை காக்கணும், என்னுடைய பார்வையில பரிசுத்தத்தை காக்கணும், என்னுடைய பேச்சுல பரிசுத்தத்தை காக்கணும், என்னுடைய ஜீவியத்துல. இந்த வாழ்க்கை வாழ்ந்தா மட்டும்தான் பரலோகம், இல்லைன்னா பாதாளம். கையை தட்டிட்டு பாட்டு பாடிட்டு அல்லேலூயா சொல்லிட்டு சபைக்கு வந்துட்டு எங்க போகலாம்? எங்க போகலாம்? நேர பாதாளத்துக்கு தான். அதனால சோத்திரம், வேதவசனம் எவ்வளவாய் நமக்கு எச்சரிக்குங்கிறத நீங்கள் நான் என்ன பண்ணணும்? ரொம்ப கவனமாய் கவனித்து நம்முடைய ஜீவியத்தை ஜீவிக்கிறதுல கவனம் செலுத்தணும். அல்லேலூயா. அதனால தேவன் தான் நமக்கு உதவி செய்வார். சாசு இருக்கே, அவன் பல விதங்களில மனதுல போராடுவான், பார்வையில போராடுவான், பேச்சுல போராடுவான், மாம்சத்துல போராடுவான். ஆனா நம்ம பரிசுத்தத்தை விரும்பி ஜெபித்து ஆண்டவரத்துல கெஞ்சி மன்றாடி அந்த பரிசுத்த ஜீவியத்தை வாழ்நாள் முழுவதும் என்ன பண்ணணும்? பேணி காத்து பரம ராஜ்யத்தை என்ன பண்ணணும்? அடையணும். அதனாலதான் அவர் தன்னுடைய அஸ்திபாரத்தை குறித்து சொல்லும் போது சங்கீதம் 87:1 அவர் அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்களில் இருக்கிறது. அந்த பரிசுத்த பர்வதங்கிற ஒரு பகுதியைத்தான் சிந்திக்கிறோம். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாய் அவர் வரும்போது என்ன பண்ணணும்? காக்கப்படணும். சரீரம் பரிசுத்தமாக்கப்படுகிறது மாத்திரமல்ல, நம்முடைய சிந்தனைகள் என்ன பண்ணணும்? பரிசுத்தமாக்கப்படணும். யாக்கோபுல சொல்லப்பட்டிருக்கிறது, இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது அது மரணத்தை பிறப்பிக்கும். அல்லேலூயா. அப்ப அந்த யோசனை, அதுக்கடுத்து கண்கள் வழியாய் வருகிற இச்சை, இது பாவத்தை பிறப்பிக்கிறது. இதை தொடர்ச்சியாய் பாவ வாழ்க்கையில கடந்து போகும்போது பாவம் பூரணப்படும் போது அது எதை பிறப்பிக்கிறதா? மரணம். அப்படின்னா நரக பாதாளம். இவைகளுக்கு தப்பி பரம ராஜ்யத்தை நீங்கள் நான் என்ன பண்ணணும்? அடையும்படி பரிசுத்தருடைய கரத்தை பிடிக்கணும். அல்லேலூயா. அதனால ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் ஜீவிக்கணும். அது அதிகாலையில பரிசுத்தத்தை கேட்டாதான் ஊழியக்காரர், தலைமை ஊழியக்காரர் அதை கடந்த நாட்கள்ல கூட சொல்லி கடந்து போனார். அதிகாலையில ஒவ்வொரு அவயங்களையும் ஏசப்பாட்ட என்ன பண்ணிருங்க? ஒப்பு கொடுத்துருங்க. ஏசப்பா, என் கண்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், என் செவிகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், என் நாவை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், என் கைகளையும் கால்களையும் உங்க கரத்துல ஒப்பு, என் இருதயத்தை உங்க கரத்துல என்ன பண்றேன்? ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து நாம் ஒவ்வொரு நாளை துவங்குவோமானால் பரிசுத்தத்தை பேணி பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். ஆமென். நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கிறார். அவர் பரிசுத்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த பரிசுத்த ஜீவியத்தோடு நம்ம வாழ்கிற இடத்துல சாட்சியாய் வாழும்போதுதான் உலக மனிதர்களுக்கு நமக்கு என்ன உண்டு?
வித்தியாசம் உண்டு. அவர்கள் நமக்குள் இருக்கிற அந்த பரிசுத்தம் அவர்களை பெரிய தாக்கத்தை உண்டாக்கும். இவர்களால எப்படிடா முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் இந்த தேவனை தேடி கடந்து வரத்தக்கதாய் அவர்கள் என்ன பண்ணுவாங்க? நம்மளோடு கூட வருவாங்க. யூதருடைய வஸ்திரத்தை பிடித்துக் கொண்டு 10 பேர் கடந்து வருகிறதை போல நம் பின்னே அநேகர் கர்த்தருக்குள்ளே கடந்து வருவதற்கு ஏதுவாய் இருக்கும். ஆனா நம்முடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் இருக்குமானால் தேவனை தூசிப்பார்கள். அல்லேலூயா. அதனால தேவநாமம் தூசிக்கப்படாதபடிக்கு உலக மனிதர்கள் எப்படிப்பட்ட சீர்கேடான வாழ்க்கைக்கு நேராய் கடந்து போனால் அவர்களோடு நாம் இணைந்து போய்விடாதபடிக்கு நாம் நம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்த பர்வதத்திலே வாசம் பண்ணுகிறார் என்பதை உணர்ந்து நம்முடைய ஜீவியத்திலே பரிசுத்தத்தை பேணி காப்போமானால் இம்மையிலும் மறுமையிலும் தெய்வம் நம்மளை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். உயர்ந்த ஸ்தானத்திலே கர்த்தர் நிறுத்துவார். அல்லேலூயா. யாக்கோபுக்கு 12 பிள்ளைங்க, அதுல ஒன்று யோசேப்பு. அவன் சோத்திர அந்த தேவ மனுஷன் பரிசுத்த ஜீவியத்தை பேணி காத்ததுனால கர்த்தர் எகிப்தின் அதிபதியாய் கர்த்தர் என்ன பண்ணார்? உயர்த்தினார், ஆசீர்வதித்தார். மத்த பிள்ளைங்க யாக்கோபுடைய பிள்ளைங்க தான், மத்த 12 பிள்ளைகளும் 11 பிள்ளைகளும். ஆனா அந்த வாழ்க்கையை நீங்க வேதத்துல பார்ப்பீர்களானால் அவங்க வாழ்க்கையெல்லாம் தாறுமாறா இருக்கு. எல்லா கள்ளத்தனம் இருக்கு, எல்லா அசுத்தம் இருக்கு, எல்லா தீமை இருக்கு, எல்லா பாவ அநியாய அக்கிரமம் இருக்கு. ஆனா தேவனை சேவிக்கிறாங்க. அதனால கர்த்தர் 11 பிள்ளைகளை உயர்த்த முடியல, உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு போக முடியல, அவங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க முடியல. ஆனா யோசேப்போ அவனுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஜீவியத்தை பேணி காத்ததுனால தெய்வம் உயர்த்தி ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அதனால நீங்களும் நானும் எந்த அளவுக்கு பரிசுத்த ஜீவியத்தை பேணி காக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் தேசத்திலே உயர்த்தி காண்பிப்பார், சமுதாயத்திற்கு மத்தியிலே உயர்த்தி காண்பிப்பார். ஆமை சோத்திர உறவுகளுக்கு மத்தியில என்ன பண்ணுவார்? உயர்த்தி மேன்மைப்படுத்தி காண்பிப்பார். அல்லேலூயா. அதனால 4 கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளுங்க, 4 பகுதியில பரிசுத்தம் விளங்கணும். எத்தனை பகுதியில? எல்லாரும் சத்தமா சொல்லுங்க பாப்போம். முதல் பகுதி எங்க? கையை வச்சு சொல்லுங்க. சிந்தனையில பரிசுத்தம். சிந்தனையில இதெல்லாம் தெரிஞ்சாதான் ஜெபத்துல கொண்டு போய் கேட்பீங்க, ஏசப்பா சிந்தனையில பரிசுத்தம் அப்படின்னு சொல்லி. எந்த வயதிலும் வாழ்க்கை முழுவதும் பரிசுத்தத்தை காக்கணும். அதனால ஒவ்வொரு நாள் ஆண்டவரை சிந்தையில என்ன பண்ணுங்க? பரிசுத்தத்தை தந்து ஆசீர்வதிங்க அப்பா. ஆமா, அநேகருக்கு இதுல கவலை கிடையாது, கவலையே கிடையாது. சிந்தனை எவ்வளவு அலங்கோலமா இருக்கு, சிந்தனையில எவ்வளவு மோசமான காரியங்களா இருக்கு. சிந்தனை பட்டாம்பூச்சி போல என்ன பண்ணுது? சிறகடித்து பறக்குது. அப்படி பறக்கும், ரெக்கையை ஒடிச்சு போட்டுருவார் பாத்துக்க. அல்லேலூயா. பாப்பாத்திக்கு சோத்திரம் அப்படி யாரு இருக்கிறீங்களா? அது வேற வம்பா போயிடும். பேர் அப்படி இருக்கு. மண்ணத்து பூச்சி, அது நல்லது. சோத்திரம். பட்டர்ஃப்ளை, அதை என்ன பண்ணு, சின்ன பிள்ளை விளையாடும் போது அதை பிடிச்சி விளையாடுன்னு ஒரு வழியா பிச்சு எரிஞ்சிருங்க. அது புழு மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கும்? முண்டிக்கிட்டு கிடக்கும். அதனால நம்முடைய எண்ணங்கள் என்ன பண்ணக்கூடாது? இந்த பட்டர்ஃப்ளை மாதிரி ஊர் உலகத்தை சுத்தக்கூடாது. கனவு காணுங்கள் என்று அப்துல் கலாம் சொன்னார்.
நல்ல விஷயங்களை கனவு காணுங்க. சோத்திரம். எப்படியாவது தேவனை மகிமைப்படுத்தணும். இந்த பூமியில வாழ்கிற காலங்கள்ல தேவனை என்ன பண்ணிடணும்? மகிமைப்படுத்தணும். அதுதான் நம்முடைய கனவா இருக்கணும். அதனால நம்முடைய கனவெல்லாம் இரட்சகரை பார்க்கணுமே, பரமராஜ்யத்தை பார்க்கணுமே, இந்த பூமியிலே பரலோகத்தை தரிசிக்கணுமே, அவர் குரலை கேட்கணுமே. அப்படியெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? வாஞ்சித்து அதை நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்கிற இடத்துக்கு நேரா என்ன பண்ணணும்? கடந்து போகணும். அதற்கேற்ற ஒரு ஜீவியம் நமக்கு வேணும். அல்லேலூயா. அப்ப சிந்தனையில என்ன வரணும்? வாலிப பிள்ளையெல்லாம் தலை மேல கைய வச்சு, எல்லாரும் தலை மேல கைய வச்சு சிந்தனையில பரிசுத்தம் வேணும். அடுத்து எங்க பரிசுத்தம் வரணும்? ரெண்டாவது கண்கள், பார்வை. அசுத்தம் வந்தா டக்குன்னு இமை மூடணும். பாத்துக்க. தூசி வந்தா மூட தெரியுது இல்ல? இமைக்கு யாராவது சொல்லி கொடுக்குறோமா? சொல்லி கொடுக்கறது இல்ல. பொல்லாதவைகள் வந்தால் என்ன பண்ணிடணும்? கண்ணை மூடி விலகணும். அப்படி நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தை காக்கணும். அப்படிப்பட்டவங்களை தான் கர்த்தர் உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். இதுல அநேகருடைய வாழ்க்கை சோத்திரம் தடும் புரளுகிறது. அதனால கர்த்தர் உயர்த்த முடியல. அதனால இந்த இடத்தையெல்லாம் பேணி காக்கணும். இதெல்லாம் தேவன்ட்ட நான் விரும்பி ஜெபிக்கிற பகுதி. அதனால உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சோத்திரம். ஏதோ பரிசுத்தம்னா மாம்சத்துல மட்டும் பரிசுத்தம் நினைச்சிடாதீங்க. மூன்றாவதாய் பேச்சுல எப்படி இருக்கணும்? வேலை பார்க்கிற இடத்துல நாலு இடத்துல போய் பேசுனா பேச்சு பரிசுத்த குலைச்சலை உண்டாக்கிறோம். பேசி பேசிதான் பரிசுத்த குலைச்சலை உண்டாகுது. பேசும்போதே நம்ம கண்டுபிடிக்கணும். யாராவது ஒருத்தவங்க பேசுறா அப்படின்னா என்ன மீனிங்ல பேசுறாங்க, எந்த அர்த்தத்தோட அவங்க பேசி வராங்க. சோத்திரம். இதெல்லாம் இனம் கண்டுபிடிக்கிற ஞானம் நமக்கு வேணும். சும்மா இதுல எல்லாம் சோத்திரம் புத்தியற்றவர்களா இருக்கக்கூடாது, மூடர்களா இருக்கக்கூடாது. அவங்க ஒரு அர்த்தத்துல பேசிட்டு இருப்பாங்க, நம்ம ஒரு அர்த்தத்துல என்ன பண்ணிட்டு இருப்போம். அப்படி இருக்கக்கூடாது. அதனால அவங்க தவறாய் நம்மளை புரிந்து கொள்வதற்கு ஏதுவா இருக்கும். அதனால அப்படிப்பட்டவங்க வித்தியாசமா பேசுறாங்கன்னா அவங்கள விட்டு என்ன பண்ணணும்? அவங்களுக்கு நமக்கு முகத்தை என்ன பண்ணணும்? அவங்களுக்கு சிங்க முகம் போல காமிக்கணும். கொடூரமான ஒரு முகத்தை என்ன பண்ணணும்? நம்ம பார்வையை பார்த்த உடனே அவனுக்கு என்ன பண்ணிடணும்? இனி போனா செருப்பால் அடிச்சு போடணும்னு என்ன பண்ணிடுவான்? விலகிடுவான். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். அப்ப நம்ம பார்வை பேசணும். அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க, நீ நினைக்கிற ஆள் நான் இல்லை அப்படிங்கிறது என்ன பேசணும்? கண்ணு பேசணும். அத்தோட அவன் ஒதுங்குவான். அத்தோட சோத்திரம். அப்படிப்பட்டவங்க விலகுவாங்க. கர்த்தர் நல்லவர். அப்படி பேச்சில கவனம் செலுத்தணும். பேச்சில பரிசுத்தமா இருக்கணும். நம்ம வாயின் வார்த்தைகள் அப்படி இருக்கணும். சோத்திரம். அதுக்கப்புறம் சோத்திரம் செயல்ல பரிசுத்தம் இருக்கணும். அதுதான் பரிசுத்த பர்வதம். அந்த இடத்துல தெய்வம் வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். நீங்களும் நானும் அந்த தெய்வத்துக்கு பிள்ளைகளா இருக்கிறோம். இந்த பரிசுத்தத்தை பேணி காத்துதான் பரமராஜ்யத்தை அடைய முடியும். அல்லேலூயா. எப்பா இதெல்லாம் சாத்தியமா? பரமராஜ்யம் போக முடியுமா? சோத்திரம். இரட்சகர் உதவி செய்வார். நீங்க விரும்பினால், நான் விரும்பினால் அவர் எல்லாருக்கும் உதவி செய்வதற்கு எப்படி இருக்கிறார்? எப்போதும் ஆயத்தமா இருக்கிறார். பரிசுத்தத்தை ஒண்ணு கேட்டு அவர் கொடுக்காம இருப்பாரா? கண்டிப்பா நீங்க கேட்பீங்க, நான் கேட்பேன், நான் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. ஆனா அந்த இடத்தை நம்ம என்ன பண்றது இல்ல, கேட்கறதே இல்லை.
பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்த அடையணுமே, பரிசுத்த குலைச்சல் அடைகிறது அந்த இடத்தை குறித்த ஒரு வருத்தமே நமக்கு கிடையாது. அதை நம்ம விரும்புறோம். பரிசுத்த குலைச்சலை என்ன பண்றோம்? விரும்புகிற இடத்திற்கு போகிறதுனாலதான் சில இடங்கள்ல தடுமாற்றங்கள் கடந்து வருகிறது. அல்லேலூயா. அதனால பரிசுத்த குலைச்சலை விரும்பக்கூடாது, பரிசுத்தத்தை தான் விரும்பணும். அப்படி ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் கர்த்தருடைய வருகையிலே போய் நிக்கணுமே. அவர் விரும்புகிற பரிசுத்தம் நமக்குள் என்ன பண்ணணும்? பிரகாசிக்கணும். அப்பதான் போய் சேர முடியும். அதற்காக தான் சபையாய் கூடி வருகிறோம், இந்த வேத வார்த்தைகளை கேட்கும்படியாக. இதை கேட்டு நம்ம ஜீவியத்திலே கை கொள்வதற்காக தான் இப்படி சபைகளிலே கூடி வந்து கர்த்தருடைய வார்த்தைகளை என்ன பண்ணுகிறோம்? தியானிக்கிறோம். அல்லேலூயா. ஐயா ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லுங்க ஐயா. ஆசீர்வதிச்சு எங்க போக போற? எங்க போக போற? ஆசீர்வதிக்கிறதெல்லாம் சரிதான், ஆண்டவர் சொன்னாமலே ஆசீர்வதிப்பார். சோதரம், சில பேருக்கு ஆசீர்வாதமா பேசணும்னு ஆசை. நானும் அப்படித்தான் வசனங்கள்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஆனா சங்கீதத்துல இப்படி போயிட்டு இருக்கு. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் ஆசீர்வதிப்பாருங்க. அவரை போல ஆசீர்வதிக்கிற தெய்வம் இந்த பூமியில யாருமே. நீங்களும் நானும் சரியா இருந்தா, ஆமா, நமக்காக எதையும் அவர் என்ன பண்ணுவார்? செய்வார். அதனால உங்களிடத்தில் என்னிடத்திலும் தெய்வம் எதிர்பார்க்கிற ஒரு பகுதி பரிசுத்த பர்வதத்தை எதிர்பார்க்கிறார். அந்த அஸ்திபாரத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். கண்களை மூடி ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்துல ஜெபிப்போமா? பரிசுத்த பர்வதத்திற்கிட்ட நெருங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, கண்மலையின் மேல் கர்த்தர் நம்மளை உயர்த்திடுவார். இந்த பூமியில உயர்ந்த ஸ்தானத்துல கர்த்தர் கொண்டு போய் நம்மளை வச்சு ஆசீர்வதிப்பார், அழகு பார்ப்பார். ஆண்டவரே, இதுவரைக்கும் எப்படி இருந்துச்சோ ரைட், இனி ஆண்டவரே நாங்க பரிசுத்த பர்வதத்தின் அந்த அஸ்திபாரத்திற்குள்ள வரணும். ஆண்டவரே, எங்களுடைய சிந்தனை, பார்வை, பேச்சு, செயல் முழுவதும் பரிசுத்தமாய் ஜீவிக்க உதவி செய்யுங்க. பிரசங்கிக்கிறது எளிது, வாழ்கிறது கடினம். ஆண்டவரே சோத்திரம், பிரசங்கிக்கிற அடிமையும் பிரசங்கத்தை கேட்கிற தேவ ஜனங்களும் ஆண்டவரே பரிசுத்தமான பர்வதமாகிய அந்த அஸ்திபாரத்திற்குள் கடந்து வருவதற்கு தேவன் எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, பரிசுத்த ஜீவியத்துக்கு விரோதமாய் எழும்புகிற பரிசுத்த குலைச்சலை இரட்சகருடைய நாமத்தினால கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். வாழ்நாள் முழுவதும் பரிசுத்த ஜீவியத்தை காத்து பரமராஜ்யத்தை அடைய எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.